இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் சொல்லுது, சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். அதாவது சீட்டு போடுகிறதான சம்பவத்தை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அதில் முன்கூட்டியே தெரிந்து கொண்டு எங்களால் எதுவும் செய்ய முடியாது. அது அன்பிளானாக இருக்கும். சீட்டு போட்டு எடுக்கும் பொழுது என்ன வரும் என்று சொல்லி எங்களுக்கு தெரியாது. அதைத்தான் இந்த வசனம் சொல்லுது, சீட்டு மடியிலே போடப்படும், ஆனால் காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். அந்த சீட்டு போடுகிறதான காரியத்தை நாங்கள் செய்கிறோம், ஆனால் அதற்குரிய பதிலை தேவன் கொடுக்கிறார். உண்மையில் எங்களுடைய வாழ்க்கையில கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்ததென்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆகையால நாங்கள் விசுவாசிக்க வேண்டும், அதற்குரிய மாதிரி எங்களுடைய செயற்பாடும் இருக்க வேண்டும். ஆனால் காரிய சித்தி, அதற்குரிய முடிவு தேவனுடையதாக இருக்கிறது. எங்களுடைய பிரயாசத்திற்கான பலனை தேவன் தருகிறார். ஒரு சில நேரங்களில் எங்களுக்கான தகுதி இருக்கும், ஆனால் அதற்குரிய பலன் கிடைக்காது. ஒரு சில நேரங்களில் எங்களிடத்துல தகுதி இருக்காது, ஆனால் அது எங்களுக்கு கிடைக்கும். எங்களுடைய தேவன் இல்லாதவைகளை இருப்பது போல அழைக்கிற தேவனாக இருக்கிறபடியால் தேவனால் மாத்திரம்தான் காரிய சித்தியை கொடுக்க முடியும். ஆகையால் சீட்டு போடுவது எங்களுடைய வேலை, காரிய சித்தி கர்த்தரால் வரும். Have a hopeful day.